அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnusrb si தேர்வு எப்பொழுது, தேர்வர்கள் குழப்பம். ஸோ ஒரு பத்திரிகை செய்தி வந்தது, இந்த பத்திரிகை செய்தி தான் பார்க்க போகிறோம். ஸோ பத்திரிகை செய்தியில் வந்திருக்கிற மாதிரி தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து தேர்வுகள் வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்கன்னு தான் உண்மை. ஸோ எக்ஸாம் டேட் வந்து ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொம்போதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. மெமரண்டம் ரிலீஸ் ஆயிருக்கு, சர்க்குலர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் வந்து அன்அஃபீஷியலாக வந்திருக்கு, வெப்சைட்டில் வரல. பட் இருந்தாலும் கூட ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் தேர்வு நடக்கும்னு சொல்லி ஒரு சில பேரும் நம்ம எதிர்பார்க்குறோம். இல்லை இது வந்து நீதிமன்ற தீர்ப்புனால வந்து தள்ளி போகும், சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, எக்ஸாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, தேதி வந்து மாற்றி வைப்பாங்க அப்படின்றதும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் எதுவுமே வந்து அஃபீஷியலான தகவல் tnusrb சைடில் வராதனால ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குன்றது தான் உண்மை. இந்த செய்தியை தான் பத்திரிகைகளும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். போலீஸ் எஸ்ஐக்கான தேர்வு வழக்கமான முறையில் நடைபெறுமா அல்லது உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல் படி புதிய முறையில் நடைபெறுமா என மூணு லட்சம் தேர்வுகள் குழப்பத்தில் உள்ளனர். எஸ், உண்மைதான். ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கும் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கும் ஒரே எக்ஸாம் மாதிரி வச்சிருங்க. சிலபஸ் வந்து டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் வந்து அந்த லா சம்மந்தப்பட்டது இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரே எக்ஸாம் வச்சிருங்கன்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறதுனால அந்த மாதிரி நடைபெறுமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுத்தாங்க, எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. வழக்கமாக காவல்துறையில் வந்து ரெண்டாம் நிலை, முதல்நிலை மற்றும் தலைமை காவலர்களாக பணியில் உள்ளவர்களும் எஸ்ஐ தேர்வுக்கு விண்ணப்பிப்பார்கள் அப்படின்றாங்க. இரண்டாம் நிலை நம்ம கான்ஸ்டபிள் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க. இவர்களுக்கு இருபது சதவீத ஒதுக்கீடு வழங்கப்படும். மீதமுள்ள எண்பது சதவீதம் பொது தேர்வுகளுக்கானது. காவலர்கள் காவலர்களாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு சட்டம் ஒழுங்கு உளவியல் தொடர்புடைய கேள்விகள் கேட்கப்படும். அவர்கள் ஏற்கனவே உடல் தகுதியை வந்து நிரூபித்து காவல் பணிக்கு சேர்ந்தவர்கள் என்பதால் உடல் தகுதி தேர்வு கிடையாது. ஆனால் பொது பிரிவில் வருபவர்களுக்கு கூடுதலாக உடல் தகுதி தேர்வு நடத்தப்படும். பிசிக்கல் டெஸ்ட் இருக்குன்றாங்க. ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பிசிக்கல் டெஸ்ட் இருக்காது அப்படின்னு சொல்ல வராங்க. அவர்களுக்கு சட்டம் தொடர்பான கேள்விகள் இருக்காது. பொதுப்பிரிவு மற்றும் பணியில் உள்ள போலீசாருக்கு தனித்தனி தேர்வு மற்றும் தனி தனித்தனி மதிப்பெண் வழங்கப்படும். அதில் தேர்வானவர்களுக்கு எஸ்ஐ பயிற்சி வழங்கப்படும். பயிற்சி காலத்தில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுக்கு ப பதவி உயர்வில் முன்னுரிமை, அதாவது சீனியாரிட்டி வழங்கப்படும். ஆனால் இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் தேர்வானவர்கள் அனைவரும் தேர்வின் போது பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் முதலில் வைக்கப்பட்டு அதன் பின்னரே பொதுப்படையில் உள்ளவருக்கு ஒன்றின் பின் ஒன்றாக இடம்பெறுவார்கள். இதுவரை இப்படித்தான் நடந்து வருகிறது. இதுவரைக்கும் இப்படிதான் இருக்குது. ஆனால் அண்மையில் உச்சநீதிமன்ற அளித்த தீர்ப்பில் தேர்வின் போது பெற்ற மதிப்பெண் அடிப்படையிலேயே சீனியாரிட்டி இடம்பெற வேண்டும் என்ற வகையில் தீர்ப்பு வழங்கியது. அப்படி பார்த்தால் இருபது சதவீதம் ஒதுக்கீட்டில் தேர்வாகும் காவலருக்கு பின்னடைவு ஏற்படும். ஸோ இந்த தீர்ப்பு என்பது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு வந்து பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்ல குறிப்பிட்டிருக்காங்க. எனவே வழக்கம் போல தனித்தேர்வாக நடைபெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பழைய முறைப்படி சீனியாரிட்டி வழங்கப்படுமா அல்லது ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் ஒரே தேர்வு காமன் எக்ஸாம் வச்சு ஒரே மதிப்பெண் என்ற வகையில் தேர்வு நடத்தி அதில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் மொத்த பேரும் சீனியாரிட்டி அடிப்படையில் வைக்கப்படுவார்களா என மூணு லட்சம் தேர்வர்களும் குழப்பத்தில் உள்ளனர் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. கடைசியாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
இது தவிர எதிர்பார்த்தபடி அடுத்த மாதம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொன்பது தேதிகள் தேர்வு நடத்தப்படுமா என்ற குழப்பம் உள்ளது. அப்போ ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொன்பது தேர்வு நடக்குன்னு யார் சொன்னது? அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்திருக்கா? இல்லை. ஆனால் மெமரண்டம் வந்ததில் வந்து நியூஸ் பேப்பர்காரங்களும் செய்தி எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல்லையுமே நான் இதை தான் சொல்லியிருந்தேன், ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொம்பதில் வர மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா, அதுக்குள்ளே நீங்கள் படித்து ரெடியாக இருங்கன்னு சொல்லி நம்ம test batch கூட போட்டிருந்தோம். சில பேர் கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஜூன் இருபத்தெட்டு இருபதுலாம் வராது அந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க, ரைட்டா? ஆக்சுவலாக அது வருது வராதுன்றதை தாண்டி இப்போதைக்கு தகவல் என்னவோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அப்படி ஒரு மெமரண்டம் வந்திருக்கு, அதை தான் வந்து சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம சொல்ல முடியும். பத்திரிகை செய்தியில் அதான் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கேட்டபோது, இந்த மாதிரி குழப்பமாக இருக்குது, எக்ஸாம் நடக்குமா நடக்காதான்னு பத்திரிகையாளர் கேட்டாங்களாம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கேட்டபோது திட்டமிட்டபடி தேர்வு நடைபெறும், திட்டமிட்டபடி தேர்வு நடைபெறும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னா என்னென்னா அவங்களுக்கும் ப்ரெசண்ட்டாக என்ன தகவல் கிடைச்சதோ அதை தான் சொல்லுவாங்க. இப்போதைக்கு அவங்க ஏதோ ஒரு டேட்டை வந்து எக்ஸாம் நடத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா அதை தான் வந்து அவங்க சொல்ல முடியும், திட்டமிட்டபடி நடக்கணுவாங்க. ஆனால் எக்ஸாம் தள்ளியும் போகலாம், ரைட்டா? ஸோ அது வந்து பின்னாடி தான் முடிவு பண்ணுவாங்க. அது எப்படின்னா இந்த எக்ஸாம் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த கட்டமாக முடிவு எடுக்கப்படும் இல்லையா? அந்த டிசைட் பண்ணாமல் முடிவு எடுக்க முடியாது. அதுவும் வந்து பத்திரிகை தேர்தலில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. எந்த முறையில் நடைபெறும் எந்த முறையில் நடைபெறும் என இதுவரை உறுதியாகவில்லை என்றனர். அதான் இப்போ எக்ஸாம் வந்து எந்த அடிப்படையில் காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் ரெண்டு பேருக்கும் காமனாக வைக்கிறாங்களா இல்லை இருக்கிற மாதிரி வைக்க போகிறாங்களான்றது இன்னும் முடிவாகலை. ஸோ முடிவு ஆனால் மட்டும்தான் எக்ஸாம் டேட்டை கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதனால் இப்போதைக்கு சர்க்குலரில் வந்து அவங்க இதுக்கு முன்னாடி ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொம்பது சொன்னாங்களா அதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்களா இல்லையா, இன்னும் முடிவு பண்ணலை அப்படின்றது தெரியுது, ரைட்டா? ஸோ அப்போ எப்போ முடிவு பண்ணுவாங்கன்னா மேபி ஜூனில் வந்து முடிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில தினங்கள் சில வாரங்களில் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அஃபீஷியல் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது, ரைட்டா? எஸ்ஐ தேர்வுக்கான அறிவிப்பு கடந்த மாதம் நாலாம் தேதி வெளியிட்டப்படல. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அதன் பின்னரே வந்தது. இந்த குறிப்பிடத்தக்கதுன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் படி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணால் கூட அந்த தீர்ப்பை வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க எதிர்த்து கூட போடலாம். ஏன் அப்படின்னா ஒரு தீர்ப்பு வருதுன்னா அந்த தீர் அந்த தீர்ப்புக்கு அப்புறமா அந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனோ இல்லை எக்ஸாமோ வச்சாதான் வந்து தப்பு. ஆனால் வந்து தீர்ப்புக்கு முன்னாடி இவங்க அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, பசங்க அப்ளை பண்ணி முடிச்சுட்டாங்க, சிலபஸ்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணதுனால அந்த ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் படி இந்த எக்ஸாம் வந்து இவங்க கண்டக்ட் பண்ணலாம். அதில் ஏதாவது சட்ட சிக்கல் வருமா அப்படின்றத இவங்க கலந்து ஆலோசிப்பாங்க. அதில் ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை நம்ம அந்த தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா அப்படி அப்படின்னு அந்த சட்டத்திற்கு சட்ட ரீதி என்ன சிக்கல்கள் வரும் அப்படின்றத ஆலோசனை பண்ணி தான் முடிவு பண்ணுவாங்க, ரைட்டா? ஆனால் இது வந்து குறிப்பிடத்தக்கதுன்னு ஏன் இவங்க சொல்கிறாங்கன்னா, ஆமாம் எஸ் நோட்டிஃபிகேஷன், அதாவது தீர்ப்புக்கு அப்புறம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா கம்பல்சரி வந்து தீர்ப்பை வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, அப்ளை பண்ணி முடிச்சிட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் படி என்ன அவங்க சொன்னாங்களோ அதை படி கூட எக்ஸாம் வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் இது குறிப்பிடத்தக்கது, இது ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பத்தி.
ஸோ இன்னொரு கூடுதல் தகவலும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, ஸோ இந்த எக்ஸாம் வந்து இந்த முடிவு பண்ண போகிறாங்க, ரைட்டா? ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு ஆலோசனை பண்ணுவாங்க. மேபி வந்து சோசியல் மீடியாவில் இன்னொரு செய்தி வருது, எக்ஸாம் டேட் வந்து தள்ளியும் போகலாம், வேக்கன்சி இன்னொரு நூறோ அல்லது இரநூறோ வந்து இன்க்ரீஸும் ஆகலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் வருது, ரைட்டா? எக்ஸாக்டாக மந்த் மென்ஷன் பண்ணல, பட் அதனால் வந்து ஜூலையோ ஆகஸ்ட்டோ செப்டம்பரோ ஏதோ ஒரு மாதத்துக்கு இன்னும் வந்து கொஞ்சம் தள்ளி போகும் என்ற எதிர்பார்ப்புக்கான பேசியும் அந்த அந்த பேச்சும் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதுவும் வந்து உறுதிப்படுத்தவில்லை. எல்லாருமே வந்து இந்த கலந்து பேசிட்டு ஏதாவது முடிவு பண்ணுவாங்க tnusrb, அதுக்கப்புறமான வர செய்திகளை வந்து உறுதிப்படுத்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸாம் டேட்டை வந்து இன்னும் யாரும் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணாமல் இருக்காங்க. tnusrb அஃபீஷியல் வெப்சைட் வந்து இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இன்னும் நம்ம one or two weeks wait பண்ணோம்னா இதுக்கான உறுதியான தகவல் வந்து கிடைக்கும். ஸோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா முப்பத்தொம்பது தேர்வுகள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உங்களுக்கு வந்து டாபிக் வைஸ் ரிவிஷன் டெஸ்ட், மூன்று முழு மாத தேர்வு, சைக்காலஜிக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவோட வந்து வித் study material ஓட நம்ம ஆப்பில் வந்து நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எஸ்ஐ தேர்வுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அல்லது ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ நம்ம ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் நம்ம கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.